வணக்கம். என்னுடைய குருநாதரை பற்றி நினச்சாலே பலவிதமான சந்தர்ப்பங்கள், அவரோட இருந்த அந்த சந்தர்ப்பங்களோட நினைவுகள் ஒன்றுக்கு ஒன்று வந்து முட்டின்னு இருக்கு மனதுக்குள்ள. பொங்கல் சீசன் இப்போ இந்த பொங்கலில் ஒரு விசேஷம் நடக்கும். அந்த காலத்தில் ஒரு 80களோடு அந்த எண்டில் அப்போல்லாம் எப்படின்னா, கனு பொங்கல் அன்னைக்கு மாமா வந்து என்னை குடும்பத்தோடு வந்துருங்கோ, அவருடைய இல்லத்தில் சாப்பிட்றதுக்கு கூப்பிடுவார். எப்படின்னா, அந்த நுழைஞ்ச உடனே இருக்கிற அந்த கூடத்தில் தரையில் உட்காந்து மாமா நடுவில் உட்காந்துருப்பார். ரெண்டு பக்கமும் என்னுடைய குடும்பம், நான், மனைவி, குழந்தைகள். அந்த அந்த அனுபவத்துக்கு ஈடே கிடையாது. நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒரு கடவுளோட உட்காந்து நாமளும் சாப்பிடுகிறோம் அப்படின்னா அந்த சாப்பாடே வந்து டெலிஷியஸ் அப்படிம்பாங்க. நாம் சொன்னோம்னா அது வந்து திவ்யமான ஒரு உணவு, திவ்யம் அதுதான் வார்த்தை. அமுது, அமுது படைப்பதுன்னு சொல்லுவாங்களோன்னு, இது அமிர்தம். அப்படிப்பட்ட சாப்பாடு. இப்போ நினச்சா கூட அந்த நெஞ்சம் நிறைந்த ஒரு இன்பம், அதை சொல்ல சொல்ல முடியாது. மாமாவோட சாப்பிட்றது அப்படிங்கிறத நான் யோசிக்கும்போது இன்னொரு சந்தர்ப்பம் எனக்கு நினைவில் வருது. மாமாவினுடைய எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, அதாவது சீடர்கள், முதல்ல சீடர்கள்னு சொல்ல முடியாது மாமாவோடு இருந்தவங்களை. ஏன்னா மாமா ஒருபோதும் தன்னை ஒரு குருநாதர்னு சொன்னதே கிடையாது, அவர் நினச்சதே கிடையாது. எல்லார்ட்டையும் ஒரு நண்பராக தான் அவர் பழகுவார். அப்போது அந்த அந்த மாமாவினுடைய மா குடும்பம் அப்படின்னு சொல்லலாம், பெரிய குடும்பம், பெருகுடும்பம். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் திரு நரஹரி, அவர் வீட்டில் வந்து குழந்தைக்கு புண்ணியாவஜனம் நடக்கிறது. நீரும் வாருமையா, எனக்கும் அவர் சொல்லியிருந்தார், நீரும் வாருமையா ரெண்டு பேருமா போவோம்னார் மாமா. போனோம். ஒன்று நான் தான் சொன்னேன், அப்போ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, காலையில் 8:30 மணியோட நான் சாப்பிட்ருவேன். மாமா வந்து சாப்பிட கூப்பிட்டார். மாமா நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் மாமா, பசி இல்லை மாமான்னு. கொஞ்சம் சாப்பிடுமே ஐயான்னார். மாமா பசியே இல்லை மாமா, நான் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படின்னு. அப்போது சாப்பிட்டு முடிஞ்ச உடனே மாமா, நரஹரி உங்கள் வீட்டில் ஒரு கேரியர் இருக்கா சாப்பாடு எடுத்துன்னு போகிறதுக்குன்னார். இருக்கேன்னு அவர் எடுத்துன்னு வந்தார். இதில் சாப்பாடு போட்டு கொடுன்னார். அதை கையில் எடுத்துட்டார் மாமாவை. நேரம் மாமா வீட்டுக்கு, மாமாவுடைய இல்லத்துக்கு போகிறோம். அங்கே போய் உட்காந்து இப்போது உமக்கு பசி இருக்குமே அப்படின்னுட்டு அதை தானே எனக்கு அந்த அந்த கேரியரை திறந்து எனக்கு பரிமாறினார் அந்த கடவுள். நம்ப முடியுமா? இன்றைக்கும் நான் சாப்பிட்டுன்னு இருக்கிற சாப்பாடு மாமா போடுற சாப்பாடுன்னு நான் நினச்சிக்கிறேன் நான். அது மாதிரி இன்னொரு விஷயம், சாப்பாடு மாமா சாப்பாடுன்னு நினைக்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. மாமாவினுடைய இலையில அல்லது தட்டில் எதை போட்டாலும் சரி, அவர் சாப்பிட்டு முடிக்கும்போது ஒரு புத்தம்புது இலை அல்லது புத்தம்புது தட்டு மாதிரி தான் இருக்கும். அப்படி சாப்பிட்டுருவார். எதையுமே மிச்சம் மீதி வைக்கிறது கிடையாது மாமா. ஒரு தடவை திருச்சி BHEL guest ஹவுஸில் தங்கியிருந்தோம். இப்போ நான் மாமா எல்லாம் வந்து அந்த டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றோம். அந்த பரிமாறுறவர் வந்து மாமா தட்டில் கொஞ்சம் ஒரு 7-8 சப்பாத்தியை போட்டார், நிறைய கறியும் போட்டார். நான் சொன்னேன் மாமாட்டே, மாமா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சாப்பிட்டா போதும், மீதி வச்சா ஒன்றும் தப்பு கிடையாது இங்கே அப்படின்னு. தலையை ஆட்டினார். ஆனால் அதில் ஒரு துண்டு கூட பாக்கி வைக்கலை மாமா. அவருக்கு அது பிடிக்காது. அதுதான் மாமா. நான் மாமாவோட ட்ராவல் பண்ணுற நேரத்தில் நாங்கள் எல்லோரும் ஒரு தூர்தர்ஷன் குரூப் வழியாக மாமாவும் வந்தார் எங்களோட. அப்போ போகும்போது ஏதோ ஒரு சின்ன கடையில் இறங்கி நாங்கள் சாப்பிட்டோம். ஒரு சின்ன ஹோட்டல் போகிற வழியில் லெஃப்ட் சைடில். மாமா நீங்கள் வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணோன்னா ஒரு டவுன் வரும் மாமா, அங்கே வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் சாப்பிடலாமே மாமா. நீங்கள் எல்லாம் சாப்பிட்றீங்களே ஐயா, நான் சாப்பிட்டா என்ன அப்படின்னார். அங்கே வந்து உட்காந்து சாப்பிட்டார். அதுதான் மாமா. மாமா பற்றி நினைக்கும்போது அது பலவிதமான நினைவுகள். பல நேரங்களில் நான் மாமாவோட உணவு அருந்திருக்கேன். மாமாவோடு உட்கார்ந்து உணவு அருந்தும்போது அந்த உணவே அமுதாக மாறுறது. எப்படி தெரியுது நமக்கு? அமுதமாக மாறுறது, திவ்யமாக மாறும், பிரசாதமாக மாறும். அது சாதம் இல்லை, பிரசாதம். மாமாவோடு இருக்கும்போது மாமாவே எனக்கு பரிமாறினாருன்னு என்ன எப்படிப்பட்ட ஒரு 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 ஆனந்தம் அதெல்லாம். மாமாவோட அனுபவங்களை இன்னும் நான் அடுத்த இதில் இன்னும் மேலே சொல்கிறேன். வணக்கம்.